டித்வா புயலின் கோரம். குருநாகல் இப்பாகம பிரதேசத்தில் இயற்கையின் சீற்றத்தால் உயிரிழந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேரின் இறுதிக் கிரியைகள் பல மக்களின் கண்ணீருக்கு மத்தியில் இன்று நடைபெற்றன. கடந்த 28ஆம் திகதி ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி குறித்த குடும்பத்தினர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் 6 பேரின் இறுதிச் சடங்குகள் இன்றைய தினம் இடம்பெற்றது. இதேவேளை நாட்டில் ஏற்பட்ட டித்வா புயலின் தாக்கம் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 474ஆக உயர்வடைந்துள்ளது. இதன்படி கண்டி, பதுளை, நுவரெலியா, குருநாகல் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக அதிகளவிலான மரணங்கள் பதிவாகியுள்ளன. குருநாகல் மாவட்டத்தில் இதுவரை 53 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 27 பேர் காணாமல் போயுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கருணா தரப்பை சேர்ந்த ஒருவர் அதிரடி கைது. கொலை குற்றத்திற்கு தயாராகி வந்த குற்றவியல் கும்பல் உறுப்பினரான கரந்தெனிய சுத்தாவின் கூலி கொலையாளியை மிட்டியாகொட பொலிசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் என்பதுடன் அந்த காலகட்டத்தில் அவர் கருணா தரப்பில் இருந்ததாக போலீஸ் விசாரணைகள் தெரிவிக்கின்றன. சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போது அவரிடமிருந்த வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வரையும் போலீசார் தேடி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒரு கொள்ளை சம்பவம் தொடர்பாக காலி சிறையில் 11 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து வந்த அவர் அந்த நேரத்தில் தன்னை கரந்தெனிய சுத்தா என்று அடையாளப்படுத்திக் கொண்டதாக கூறப்படுகிறது. நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் லிட்ரோ சமையல் எரிவாயு விநியோகம். நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் லிட்ரோ சமையல் எரிவாயு விநியோகம் நடைபெற்று வருவதாக லிட்ரோ கேஸ் லங்கா உறுதிப்படுத்தியுள்ளது. இருப்பினும் பதுளை, கண்டி, கொழும்பு மற்றும் கேகாலை மாவட்டங்களிலுள்ள 48 பகுதிகளில் விநியோக வீதிகள் பாதிப்பு காரணமாக எரிவாயு விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் ஆணையர் பிரபாத் சந்திரகீர்த்தி கூறியுள்ளார். நிவாரணம் கொடுக்க சென்ற தயாசிறி ஜெயசேகர மக்களால் விரட்டியடிப்பு. டிட்வா புயலின் கோர தாண்டவத்தால் பேரனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு பல தரப்பினரும் சென்று தற்போது உதவிகளை வழங்கி வரும் நிலையில் போட்டோ எடுத்து நிவாரணம் வழங்க முற்பட்ட அரசியல்வாதிகளை மக்கள் விரட்டி அடித்துள்ளனர். அந்த வகையில் நிவாரணப் பொருட்கள் கொண்டு சென்ற அரசியல்வாதி தயாசிறி ஜெயசேகரவும் பொது மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சில அரசியல்வாதிகள் தமது எதிர்கால அரசியல் நலன்களை அடிப்படையாக கொண்டு செயற்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இதன் காரணமாக பேரிடரினால் பாதிக்கப்பட்ட மக்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் பசியுடன் காத்திருக்கும் அவல நிலையும் ஏற்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மேலதிக மகாபொல தவணை கட்டணம் ஒன்றை வழங்க பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதையும் பாதித்த சீரற்ற வானிலை காரணமாக பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்துள்ள பல்கலைக்கழக மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகளை சிரமமின்றி மீண்டும் ஆரம்பிப்பதை நோக்கமாக கொண்டு மகாபொல தவணை கட்டணம் வழங்கப்பட்டுள்ளது.
இதற்கு முன்னர் கடந்த 28ஆம் திகதியும் மகாபொல தவணை கட்டணம் ஒன்றை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கு மேலதிகமாக வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ள மகாபொல தவணை கட்டணத்தை எதிர்வரும் 5ஆம் திகதி வழங்க பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட கைத்தொழில் தொடர்பில் அறிவிக்க தொலைபேசி எண் அறிமுகம். டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள கைத்தொழில்களை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக அக்கைத்தொழில்கள் தொடர்பான தரவுகளை பெற்றுக்கொள்ளும் பொறிமுறையொன்றை கைத்தொழில் அமைச்சு ஆரம்பித்துள்ளது. கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சகம் இன்று ஒரு அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி பாதிக்கப்பட்ட தொழில்கள் குறித்து தெரிவிக்க 0712666660 என்ற தொலைபேசி எண் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் விரைவில் தொடர்புடைய தகவல்களை வழங்குமாறு அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. பேரிடருக்கு மத்தியில் மாணவி மற்றும் தாதியின் நெகிழ்ச்சியான செயல். இலங்கையில் ஏற்பட்ட பேரனர்த்தத்தை அடுத்து சமூக வலைதளங்களில் வெளியான புகைப்படங்கள் குறித்து அதிகம் பேசப்பட்டு வருகிறது. நாடளாவிய ரீதியில் 22 மாவட்டங்களில் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதிகளிலுள்ள வீடுகள் உடைந்துள்ளதுடன் பலரின் உடைமைகள் இல்லாமல் போயுள்ளன. இந்த நிலையில் பாடசாலை மாணவி ஒருவரின் செயற்பாடு குறித்து சமூக வலைதளங்களில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. மழை வெள்ளத்தினால் நனைந்து போன தனது பாடசாலை புத்தகங்களை வெயிலில் காய வைத்து கற்றல் நடவடிக்கைக்கு தயாராகும் காட்சி அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. எத்தனை பேரிடர் வந்திடினும் கல்வி என்பது முக்கியத்துவம் என்பதை வெளிப்படுத்தும் செயல் குறித்து பலரும் பாராட்டி வருகின்றனர். அதேவேளை தாய்சேய் மருத்துவமனையில் பணியாற்றும் பெண் தாதி ஒருவரின் செயற்பாடு குறித்தும் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. வெள்ளத்தில் நனைந்த குழந்தைகளின் மருத்துவ அட்டைகள், கர்ப்பிணி பெண்களின் மருத்துவ அறிக்கைகளை தாதி ஒருவர் கவனமாக உலர வைக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கடினமான தருணங்களில் இவ்வாறான ஊழியர்களின் அர்ப்பணிப்பு பலரது கவனத்தை ஈர்த்துள்ளதுடன் பாராட்டுகளையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.